வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தவெக தலைவர் விஜய் நேற்று ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. கரூர் ஸ்டாம்பேட் நடந்துச்சுல, அது குறித்து முதன்முறையாக அவர் ஓப்பனாக பேசியிருக்காரு. என்னென்ன விஷயங்கள் பேசியிருக்காரு, பொதுமக்களுடைய ரியாக்ஷன் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அவர் வீடியோ வந்ததுக்கப்புறம் அட்டட்டட்டு ஆக்டர் தானே நடிக்க சொல்லியா தரணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினரெல்லாம் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பக்கத்து தவெகவினர் தளபதி தளபதி அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல கோஷம் போட ஆரம்பிச்சிருக்காங்க. முதல்ல விஜய் என்ன பேசியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காருன்னா, ஐந்து மாவட்டங்களில் பிரச்சாரம் நடந்து முடிஞ்சிச்சு. அஞ்சு மாவட்டங்கள்லையும் இது மாதிரி எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கலை. கரூரில் மட்டும் நடக்குது அப்படின்னா என்ன காரணமாக இருக்க முடியும்? எல்லா உண்மைகளும் வெளியே வரும், மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஃபர்ஸ்ட் பேசியிருக்காரு. அடுத்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, என் மேலே சிஎம் சார் உங்களுக்கு பழி வாங்கணும் அப்படின்னு எண்ணம் இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, ஆனால் என்னுடைய தொண்டர்கள் மீது கை வைக்காதீங்க. நான் வீட்டில் இருப்பேன் இல்லை ஆஃபீஸில் இருப்பேன், என்ன என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க அப்படின்னு விஜய் பேசியிருக்காரு. இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் என்ன பேசியிருக்காருன்னா, சூழலை புரிந்து கொண்டு எங்களுக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்த அரசியல் தலைவர்களுக்கு நன்றி அப்படின்னு இதை மூணாவது பாயிண்டாக சொல்லியிருக்காருங்க. ஆக்சுவலாக அந்த வீடியோவில் விஜய் மீது முன்வைக்கப்பட்ட பல விமர்சனங்களுக்கு அவர் பதில் கொடுப்பாரு அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் பதில் கொடுக்கல. ஏன் லேட்டாக வந்தார்? பன்னெண்டு மணிக்கு கரூரில் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் ஏழு மணிக்கு இவ்வளோ தாமதமாக வந்தார்? வரும்போது ஷட்டரை வந்து இழுத்து மூடிட்டாரு. வர வழியில் அங்கே நின்று கொண்டிருந்த தவெக தொண்டர்களுக்கு கை காட்டியிருந்தாலே அவங்க நிறைய பேர் பார்த்துட்டோம், தளபதியை பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வீட்டுக்கே போயிருப்பாங்க. ஆனால் விஜய் அப்படி பண்ணலை, ஷட்டரை மூடிட்டாரு. விஜயை பார்க்க முடியலையே, காலையிலிருந்து நின்று கொண்டிருந்த தவெக தொண்டர்கள் சாலையுடைய இரண்டு புறங்களையும் நின்றுக்கு இருந்தவங்களாம் விஜயை பார்க்க முடியலையே, சரி வாங்க பக்கத்தில் தானே இருக்கு, பிரச்சாரம் நடக்கக்கூடிய இடத்துக்கே போவோம் அப்படின்னு நிறைய பேர் கூடவே அந்த வண்டியை ஃபாலோ பண்ணிட்டே வந்திருக்காங்க. கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்கு. இது மாதிரியான விமர்சனங்கள் விஜய் மீது முன்வைக்கப்பட்டுச்சு. இதற்கு எந்த ஒரு விளக்கத்தையும் விஜய் அவருடைய வீடியோல குறிப்பிடவே இல்லை. விஜயுடைய பேச்சிலிருந்து இந்த இன்சிடென்ட்டுக்கு நம்ம எந்த விதத்திலையும் காரணம் கிடையாது, தான் மேலே எந்த ஒரு தப்பும் கிடையாது அப்படின்னு விஜய் நினைக்கிறார் போல. அப்படிதான் இருந்துச்சு அவருடைய ஸ்பீச்சு. ரெண்டு பக்கட்டும் தப்பு இருக்கு, ஸோ எங்கள் பக்கத்து இனிமேல் தவறை சரி செய்ய வந்து நாங்கள் வந்து டெஃபினட்டாக முயற்சி பண்ணுவோம், இனி இது மாதிரியான இன்சிடென்ட் எப்போதுமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஏதாவது ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கலாம். தான் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லாத மாதிரியே விஜயுடைய அந்த வீடியோ வந்து இருந்துச்சு. முழுக்க முழுக்க திமுக கவர்மெண்ட் தான் இதை பண்ணிவிட்டாங்க, சதி பண்ணிட்டாங்க அப்படின்னு தானே தவெகவினர் சொல்லிட்டு இருக்காங்க. அதை தான் விஜயும் அவருடைய வீடியோவில் கன்வே பண்ணியிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் இதில் சதி நடக்கிறதுக்கெல்லாம் சான்ஸே இல்லைங்க. ஏன்னா விஜய் பேச வரும்போது இன்னும் சில பேர்லாம் சொல்கிறாங்க, தவெக ஃபாலோவர்ஸு நிறைய குண்டர்கள் கையில் கத்தியெல்லாம் வச்சுருந்தாங்க, செருப்பு நிறைய குண்டர்கள் உள்ளே புகுந்து செருப்பெல்லாம் தூக்கி வீசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாவேக்காவினர் சொல்கிறாங்க. அங்கே மீட்டிங் நடக்கும்போது எவ்வளவு கேமராஸ் இருந்துச்சு, எவ்வளோ ட்ரோன் ட்ரோன்ஸ் பறந்துச்சு, தவெக ஃபாலோவர்ஸ் எல்லாமே கையில் ஃபோனை வச்சுட்டு தான் விஜயை பார்த்துட்டு இருந்தாங்க. தங்களுடைய மொபைலில் விஜயை படம் பிடிச்சிக்கிட்டே விஜய் பேசுகிறத கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. எந்த வீடியோவும் அப்படி வரலையே. கையில் யாராவது கத்தி வச்சுக்கிட்ட மாதிரியும் குண்டர்கள் அந்த கூட்டத்துக்குள்ளே புகுந்து தாக்குன மாதிரியும் எந்த ஒரு வீடியோவும் பார்க்க முடியலையே. அப்போ அது மாதிரி நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவ்வளவு கேமரா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல பொலிட்டிக்கல் ரீசன்ஸுக்காக யாரும் அப்படி முட்டாள்தனமான காரியத்தை பண்ண மாட்டாங்க. அதுவும் ஆளுங்கட்சி அப்படி பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஒருவேளை அப்படி பண்ணி அது வந்து வீடியோ ஆதாரமெல்லாம் வெளியே வந்துருந்துச்சுன்னா அது அப்படியே பேக் ஃபயராக மாறும், ஆட்சிக்கே மிக டோட்டலான டேமேஜ் ஆகும், ஆட்சி கவிழ கூடிய அளவுக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு திமுகவுக்கு தெரியாமையா இருக்கும். இதெல்லாம் தெரிஞ்சவங்க இதை பண்ணுறதுக்கு வாய்ப்பு என்னை பொறுத்த வரைக்கும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க பண்ண தப்பு என்ன அப்படின்னா, அந்த இடத்த அவங்க ஒதுக்கி இருக்கக்கூடாது. அவங்க கூட்டம் கூட வருது, ஹெவியாக வரும். ஏன்னா இதுக்கு முன்பாக ஐந்து மாவட்டங்களை விஜய் பேசியிருக்காரு, எல்லா இடத்துலையும் கூட்டம் வருது. அப்போது இங்கே எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஏதாவது ஒரு பொதுக்கூட்டம் மாதிரி பெரிய ஒரு கிரவுண்டில் விஜய் வந்து அவருடைய பிரச்சாரத்தை வச்சுக்கட்டும் அப்படின்னு இப்படி பேசியிருக்கணும். பர்மிஷன் கொடுத்துருக்கக்கூடாது. கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, தாவேக்காவினர் கேட்ட இடம் இப்போ நாங்கள் கொடுத்த இடத்தை விட குறுகலானது அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. என்னைய கேட்டால் அவங்க கொடுத்துருக்கவே கூடாது பர்மிஷன் அப்படிங்கிறதா. கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சால் ஒன்று கொடுக்கணும், இல்லைன்னா கொடுக்கவே கூடாது. இதுதான் கவர்மெண்ட் சைடில் நான் பார்க்கக்கூடிய மிஸ்டேக்காக நான் பார்க்குறேன். இதை விட்டுட்டு சதி நடந்துருச்சு, ஆம்புலன்ஸை வேணும்னு உள்ளே விட்டுட்டாங்க, கத்தி வச்சுருந்தாங்க கையில், இது மாதிரியான நரேட்டிவை நான் நம்ப மாட்டேன். உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்கள். எதுக்காக ஃபஸ்ட்டு வந்து ஒரு தப்பு நடக்குதுன்னா அதை அட்மிட் பண்ணணும். அப்போ தான் அடுத்து வரக்கூடிய காலங்களில் அந்த தவறு நடக்காது, இந்த மிஸ்டேக்கு ரிப்பீட் ஆகாது. ஆனால் தவெக சைடில் தாங்கள் பண்ணது தப்பு அப்படிங்கிறதே அவங்க வந்து உணரலை அப்படிங்கிறது தான் என்னுடைய அப்சர்வேஷன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது ஒன்றும் இல்லை, இந்த இன்சிடென்ட் நடந்து ஒரு இருபது மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் பார்த்தீங்கன்னா தாவேக்காவினர் பயங்கர ஒரு ட்ரபுளை வந்து ஃபேஸ் பண்ணாங்க. எல்லா பக்கட்டும் தாவேக்காவை சுற்றி வளைச்சிட்டாங்க. அந்த நேரத்தில் அண்ணாமலை அவர்கள் கரூரில் பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து ப்ரெஸ் மீட் கொடுத்தார்ல, அந்த ப்ரெஸ் மீட்டு தான் டேர்னிங் பாயிண்டாக அவங்களுக்கு மாறுனுச்சு. அண்ணாமலை விஜயை கார்னர் பண்ண வேண்டாம், அவர் மன வருத்தத்தில் இருப்பார், விஜய் அவருடைய பிரச்சார பேட்டர்னை வந்து மாற்றிக்கணும் அப்படின்னு ஒரு அட்வைஸை கொடுத்துட்டு கவர்மெண்ட் சைடில் என்னென்ன பண்ணியிருக்க கூடாது நான் சொன்னேன்ல முன்னாடி, உங்களால் முடியலைன்னா நீங்கள் பர்மிஷனே கொடுத்துருக்க கூடாதுன்னு சொன்னேன்ல, அதெல்லாம் அண்ணாமலை ஷேர் பண்ணார், ப்ரெஸ் மீட்டில் பேசினார். அதை தாவேக்காவினர் பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. மற்ற எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி லீடர் பேசுகிறத பொதுமக்கள் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஆனால் அண்ணாமலை பேசினா ரீச் அதிகம், எல்லா பொதுமக்களும் அதை உன்னிப்பாக கேட்பாங்க. ஏன்னா படித்தவர், பெரிய பெரிய பொறுப்பில் வந்து இருந்திருக்காரு, கிளாரிட்டியாக வேர்ட்ஸை வந்து யூஸ் பண்ணக்கூடியவர். அதனால அண்ணாமலை பேசுகிறது நல்ல ரீச் ஆகும். அண்ணாமலை விஜய் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டுக்கு எதிராக கேள்விகள் எழுப்பினார் பார்த்தீங்களா, அதை தாவேக்காவினர் பிடிச்சி உட்காந்துக்கிட்டு தங்க மேலே தப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி அப்படியே பிளேட்டை திருப்பி போடுறாங்க. டெஃபினட்டாக அவங்க மேலேயும் மிஸ்டேக் இருக்குது. சில விஷயங்களை அவங்க இனி வரக்கூடிய காலங்களில் பிரச்சாரங்களில் திருத்திக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறையா பதிவுகளை பார்க்க போகிறோம். இன்னும் சொல்லப்போனால் என் மேலே கை வைங்க, தொண்டர்கள் மேலே கை வைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாரு விஜய். நடந்த இன்சிடென்ட்டுக்கு இன்னும் அவ்வளவா யாரும் கைது செய்யக்கூட படலை. கவர்மெண்ட் இந்நேரம் பல பேரை கைது பண்ணியிருக்கணும், ஆனால் பண்ணலை. இப்போ தான் பார்த்தீங்கன்னா தனிப்படையெல்லாம் அமைச்சிக்கிருக்காங்க. இருக்கட்டும், இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் தான் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஒருத்தர் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் அப்படிங்கிறவர், அவருக்கு அடைக்கலம் கொடுத்ததாக பவுன்ராஜ் அப்படிங்கிற இன்னொரு தவெக நிர்வாகி, ரெண்டு பேர் தான் கைது செய்யப்பட்டிருக்காங்க. முக்கியமான தவெக தலைவர்கள்லாம் இன்னும் கைது செய்யப்படலை. அதுக்குள்ளே விஜய் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் சரண் அப்படிங்கிறவர், வாய்ஸ் ஆஃப் சரண் அப்படின்னு இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. கவர்மெண்ட்டை கெட்ட வார்த்தையிலெல்லாம் திட்டி வீடியோ போட்டிருக்காரு. அப்போ கைது செய்ய தானே கைது தானே பண்ணுவாங்க. எல்லாத்தையும் பிடிச்சி உள்ள தூக்கி போடுற மாதிரியும் ஒரு நரேட்டிவை செட் பண்ணுறாருன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த விவகாரத்தில் என்னுடைய அப்சர்வேஷன், நீங்கள் தெலுங்கானாவில் பார்த்தீங்கன்னா அல்லு அர்ஜுன் புஷ்பா படத்தில் ஸ்டாம்பேட் நடந்துச்சு, ஒரு பெண்மணி இறந்து போனாங்களே, அப்போ கவர்மெண்ட்டு அல்லு அர்ஜுனை கைது பண்ணாங்க, அந்த தியேட்டருடைய ஓனர் மேனேஜரை கைது பண்ணாங்க. ஆர்சிபி வின்னிங் பரேடில் ஸ்டாம்பேட் நடந்துச்சுல, அப்போது ஆர்சிபி நிர்வாகத்துடைய ஒரு உயர் அதிகாரி கைது செய்யப்பட்டார். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் வந்து கைது செய்யப்பட்டாங்க. அப்போ இங்கே தவெக இன்சிடென்ட்லையும் தாவேக்காவுடைய முக்கியமான நிர்வாகிகள் இந்நேரம் கைது செய்யப்பட்டிருக்கணும். ஆனால் இப்போ வரைக்கும் ரெண்டு பேர் மட்டும்தான் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதையே விஜய் என்னமோ தவெக தொண்டர்கள் எல்லாத்தையும் கைது பண்ணி உள்ளே அடைக்கிற மாதிரியான ஒரு நரேட்டிவை செட் பண்ண வந்து பார்க்குறாரு. ஸோ செய்த தவறுகளை திருத்திக்கிட்டா இனி வரக்கூடிய காலங்களில் இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்காது. நம்ம பண்ணது தப்பே இல்லை அப்படின்னு நினச்சா இனி வரக்கூடிய காலங்களில் இது மாதிரியான ட்ரபிள் மறுபடியும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறையா பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.